திமுக அரசுனாலே இது பழிவாங்க அரசு தானே, என்ன சந்தேகம். சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு யோக்கியன் அப்படின்னு என்னால சொல்ல முடியாது. 2011ல இருந்து 2021 வரைக்கும் திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு தெரிஞ்ச ஆள் இவர். திமுகனுடைய இது குடும்ப ஆட்சி, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க அதை எதிர்த்து இருக்கணும். 2021ல திமுகவை ஆட்சியில அமர வைக்கிறது வரைக்கும் முழு வீச்சா அதுக்கு வேலை பார்த்தீங்க. என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? இந்த ஈர வெங்காயம் எதுக்கு ஸ்டாலின் காருவை போய் பார்த்துச்சு? நீங்க கொள்ளை நிறைய அடிக்கிறீங்களா, இல்ல எனக்கு தாங்கன்னு கேட்டீங்க, தரல. அதனால இதை வந்து இப்ப சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்டாலின் குடும்பத்திலிருந்து தமிழகத்தை காப்பாத்தணுங்கிற முடிவை நான் எடுத்தேங்கிறார். எங்க எல்லா இடமும் தான் ஊழல் பண்றாங்க, எல்லா இடமும் தான் அவங்க போதை பொருளை போய் கொண்டு சேர்த்து விட்டாங்க. காசுக்காக கூலிக்காக மாரடிக்கக்கூடிய ஒரு நபர் தான் சவுக்கு சங்கருங்கிறத முதல் கட்டமா நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க ஏற்கனவே பழி வாங்கி தான், பழி வாங்குறதுக்கு தான் உள்ள கொண்டு போறீங்க. உள்ள போய் அவரை டார்ச்சர் பண்ணணுங்கிற எண்ணத்தினால அவரை வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை அடைச்சு வைக்கக்கூடிய செல்லுல கொண்டு போய் அடைக்கிறீங்க. சிறைத்துறையினுடைய கூடுதல் டிஜிபி மகேஸ்வர் தயாள் இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சவுக்கு சங்கருக்கு அங்க எந்த தாக்குதலும் நடத்தல வைக்கலங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் நீங்க சொன்ன மாதிரி அவரை எப்படியாவது குண்டாசில தூக்கி போட்டணுங்கிற மாதிரி ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு. நீங்க என்னைக்கா ஒரு நாள் வெளியே தானே விடுவீங்க. மிஞ்சி போனா ஒரு 2 மாசம் 3 மாசம் 1 மாசம் அவ்வளவுதான். அது பிறகு வந்த பிறகு என்ன பண்ணுவாரு? இதை மாதிரி இன்னும் தோண்டி தோண்டி துருவி துருவி என்ன கிடைச்ச தகவல்களெல்லாம் வச்சு நிறைய விஷயங்களை இன்னும் வெளியே பேசதான் போறாரு. எம்ஜிஆருக்கே இடைஞ்சல் கொடுத்தவங்க, ஜெயலலிதாவுக்கே உயிருக்கு நெருக்கடியை கொடுத்து பார்த்தாங்க. இது மாதிரி எல்லாம் பண்ணினவங்க வந்து சவுக்கு சங்கர்ல கொடுக்கையில ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
திமுக அரசுக்கு தொடர்ந்து தலைவலியாக இருந்து வந்த சவுக்கு சங்கரை திமுக காவல்துறையானது கைது செய்திருக்கிறது. அவர் மீது பல வழக்குகளும் தொடர்ந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இப்போ வந்து குண்டா சட்டமும் அவர் மேல வந்து போட போவதாகவும் பல தகவல்கள் வெளிவருகிறது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக அரசுனாலே இது பழிவாங்க அரசு தானே, என்ன சந்தேகம். இதுல எனக்கு வேற சில கருத்துக்களும் இருக்கு. எப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு யோக்கியன் அப்படின்னு என்னால சொல்ல முடியாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, 2011ல இருந்து 2021 வரைக்கும் திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு தெரிஞ்ச ஆள் இவர். திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண ஆள் இவர் சவுக்கு சங்கர். அப்போ அது ஏன் பண்ணினார்? அப்போ நீங்க திமுக ஒரு கொள்கை உங்களுக்கு இருக்கு, திமுகனுடைய இது குடும்ப ஆட்சி, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க அதை எதிர்த்து இருக்கணும். இல்லை எனக்கு அந்த திமுகனுடைய சித்தாந்தம் தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க அதுக்கு பிறகும் 2021க்கு பிறகு அதே நிலைப்பாட்டில் அப்படியே ஆதரிச்சுட்டு போகலாமே. கட்சியை சார்ந்த ஆள் கிடையாது. நீங்க ஒரு பத்திரிகையாளராக இருக்கீங்க, நடுநிலைவாதின்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க அதை ஆதரிச்சுட்டு அப்படியே போகலாம். இல்லைன்னா எதிர்க்கலாம். இல்லைன்னா அந்த இஷ்யூ பேஸ்டில் அந்தந்த சூழ்நிலையில நடக்கக்கூடிய சில சம்பவங்களை பொறுத்து உங்களுடைய பார்வையை நீங்க பதிவு பண்ணலாம். அதுல திமுகவுக்கு ஆதரவாகவும் போகலாம், எதிராகவும் போகலாம். ஆனா நீங்க அப்படி பண்ணல. 2021ல திமுகவை ஆட்சியில அமர வைக்கிறது வரைக்கும் முழு வீச்சா அதுக்கு வேலை பார்த்தீங்க. வேலை பார்த்த ஆளுதான் சவுக்கு சங்கர். ஆனால் இந்த ஆளு இவரு ஒரு யோக்கியம் கிடையாது, முதல் பாயிண்ட் அது. அப்புறம் 2023 ஜூலை அந்த மாசத்துல போய் ஸ்டாலினை போய் சந்திச்சிருக்காரு.
ஸ்டாலினை சந்திச்சு கூடல உதயநிதி ஸ்டாலின் இருந்திருக்காரு. அந்த ஸ்டாலின் காரு, உதயநிதி காரு எல்லாத்தையும் இவர் போய் சந்திச்சு ஒரே மீட்டிங் 25 நிமிஷமா பேசியிருக்காரு. இதை வெளியிட்டதே அவர் தான். அவர் வீடியோவில் வெளியிட்ட தகவல் தான். நான் ஒன்றும் தேடி பிடிச்சி வேற இடத்துல இருந்துலாம் எடுக்கல. அவருடைய வீடியோவில் ஒன்றில் இது அந்த இது அப்படியே வரும். நானே வெளியிட்டு அவரே வெளியிட்டு பெருமையாக பேசியிருந்தார். என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? இந்த ஈர வெங்காயம் எதுக்கு ஸ்டாலின் காருவை போய் பார்த்துச்சு? அப்போ உங்களுக்கு தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இவரை போய் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்கன்னா எதுக்கு பேசியிருப்பாங்க? மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் காரும் எதுக்கு கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க? ஒரு டீல் பேசியிருக்காங்க. தேர்தல் வரைக்கும், தேர்தலுக்கு நீங்க எங்களுக்கு ஆதரவா திமுக கூட்டணிக்கு ஆதரவா பேசு, அதுக்கு அது சம்பந்த பிரச்சாரத்தை நீ மேற்கொள்ளுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க இவ்வளவு ரூபா தாரேன்னு சொன்ன அமௌண்ட் வந்து இவருக்கு சின்ன அமௌண்டா இருந்திருக்கலாம், அது வந்து ஏற்புடையதா இல்லாம இருந்திருக்கலாம், அதுல அந்த டீல் இவருக்கு ஓகே இல்லாம இருந்திருக்கலாம். இல்லைன்னா போக வேண்டியதே இல்லையே. நீங்க திமுகவை எதிர்க்கிறது தான் மக்கள் விரோத ஆட்சி ஆகி போச்சு, குடும்ப ஆட்சி ஆகி போச்சு, அதனால நான் திமுகவை எதிர்க்கிறேன்னு சொன்னா முழு மூச்சா நீங்க எதிர்த்துட்டு போலாமா? அவங்க வர சொன்னா போட நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாமே. யாரோ ஒருத்தர் மூலமா தான் இந்த தகவல் வந்து சேர்ந்திருக்கும். வரும்போது நீங்க வந்து இல்லை இல்லைங்க நான் வரலன்னு சொல்லிட்டு போலாமே, இதுல என்ன யாரும் உங்களை கேட்க போறா அப்படின்னா, நீங்க அங்க போனீங்க, பேசுனீங்க, அவங்க இத்தனை கோடி ரூபா தாரேன்னு சொன்னாங்க, நீங்க இவ்வளவு கோடி ரூபா வேணும்னு நீங்க கேட்டீங்க, அவங்க அது முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அப்படித்தானே நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. நீங்க கொள்ளை நிறைய அடிக்கிறீங்களா இல்லை நெகன் தாங்கன்னு கேட்டீங்க, தரல. அதனால இதை வந்து இப்ப சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, சவுக்கு சங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக இருந்து, அதாவது ஸ்டாலின் குடும்பத்திலிருந்து தமிழகத்தை காப்பாற்றணுங்கிற முடிவை நான் எடுத்தேங்கிறாரு. எது என்ன முடிவு? அப்போ அதை இது வரைக்கும் நல்ல 2021ல இருந்து 23 வரைக்கும் நல்லாட்சி பண்ணாங்களா அவங்க? எங்க எல்லா இடமும் தான் ஊழல் பண்றாங்க, எல்லா இடமும் தான் அவங்க போதை பொருளை போய் கொண்டு சேர்த்து விட்டாங்க. இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்க ஒரு பெரிய மோசமான ஒரு அழிவு பாதைக்கு தமிழகத்தை கொண்டு சென்றிருக்கக்கூடிய இந்த திமுக அரசை, இந்த ஸ்டாலின் காரு அரசை எதுக்கு நீங்க விமர்சனம் பண்ணாம விட்டுட்டு இருக்கீங்க? அதை நேரம் எதிர்ப்பேன்னு சொல்ல வேண்டியது, அதை விட்டுட்டு நீங்க அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி போனீங்க அப்படின்னா ஒரு டீல் பேசி அந்த டீல் உங்களுக்கு ஓகே ஆகலை, நீங்க கேட்டது எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு தரப்படலை, அதனால நீங்க வந்து அதை எதிர்த்து அடுத்த நிலைப்பாட்டுக்கு போனீங்க. அடுத்த ஆப்ஷன் என்னன்னு பார்க்கும்போது எடப்பாடி நீங்க கேட்ட பணத்தை தந்தார், நீங்க கேட்ட கோடிகளை கொடுத்தாரு, நீங்க அவருக்கு கொத்தடிமை வேலை பார்க்கறது முடிவு பண்ணீங்க, வேலையை பார்த்தீங்க, கடைசி வரைக்கும் வேலையை பார்த்தீங்களே, அது KP Munusamy வரைக்கும் போய் பேட்டியெல்லாம் எடுத்துட்டு அலைஞ்சிங்களே. அப்போ நீங்க இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு காசுக்காக கூலிக்காக மாரடிக்கக்கூடிய ஒரு நபர் தான் சவுக்கு சங்கருங்கிறத முதல் கட்டமா நம்ம புரிஞ்சுக்குவோம். அப்புறம் அடுத்து வந்து திமுக வந்து எப்பவுமே பழி வாங்குற வேலையை தான் செய்வாங்க. இப்போ அவங்களுக்கு எதிராக இவர் இதெல்லாம் பண்றாரு. அதை குறிப்பா சபரீசனை பத்தி எல்லாம் ரொம்ப இழுத்து விடுறாரு. ஒரு கவாசாகி வண்டியில வந்தவன் இன்னைக்கு வந்து 28 கோடி ரூபாய் வாட்சியை கட்டிட்டு இருக்காரு, அதை பண்றாரு இதை பண்றாரு, அவருடைய வண்டவாளங்கள் எல்லாம் பெருசா வெளியே எடுத்து சொல்றாரு. உதயநிதி ஸ்டாலினை பத்திய நிறைய தகவல்களை வெளியே எடுத்து சொல்றாரு. அதெல்லாம் சொல்லும் போது இவங்களுக்கு ஜீரணிக்க முடியல. அதனால அவர் எப்படியாவது உள்ள பிடிச்சி போடுறதுக்கு ஏதாவது ஒரு கேஸ் தேவைப்பட்டுச்சு. அது வந்து காவல்துறை பெண் ஊழியர்கள், பெண் காவலர்களை இவர் இழிவுபடுத்தி பேசினாரு, காவல்துறை அதிகாரிகளை இழிவுபடுத்தி பேசினாரு, ஒரு கேஸை போட்டுக்கிட்டாங்க. அதுதானே ஏதாவது ஒரு கேஸ் தானே தேவை. கைது பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு கேஸ் ஏதாவது ஒன்று புனையணும். அதை புனைஞ்சிட்டாங்க, தூக்கி உள்ளே போட்டாங்க. இப்போ இதில் போட்டதில் எனக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இவரை கோயம்புத்தூரில் தான் கைது பண்ணியிருக்காங்க, கோயம்புத்தூர் ஜெயிலில் போட்டாச்சு. கோயம்புத்தூர் ஜெயிலில் போட்டுட்டு அதை வந்து அதாவது எப்படின்னா மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான அந்த கோர்ட்டில் ஜெயிலில் வந்து அந்த பிரிவு இருக்கும் பாருங்க, அந்த செக்ஷனில் அந்த பிரிவில் கொண்டு போய் ஒரு அடைச்சிருக்காங்க தனியாக. அப்போ அது வந்து கொஞ்சம் சரியாக எனக்கு படல. நீங்கள் இப்போ ஏற்கனவே பழி வாங்கி தான், பழி வாங்குறதுக்கு தான் உள்ளே கொண்டு போறீங்க. உள்ளே போய் அவரை டார்ச்சர் பண்ணணுங்கிற எண்ணத்தினால அவரை வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை அடைச்சி வைக்கக்கூடிய செல்லில் கொண்டு போய் அடைக்கிறீங்க அப்படின்னா அவருக்கு மன ரீதியாக, மனோதத்துவ ரீதியாக அவருக்கு இன்னும் கொஞ்சம் குடைச்சலை கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு தவறானது. இது வந்து அவரை ஒரு மனநோயாளி மாதிரி ட்ரீட் பண்ணி உள்ள போட்டு சித்திரவதை பண்றதாக தான் அது அர்த்தம். ஆனால் அதுக்கு அடுத்த கட்டத்தில் அவருக்கு வந்து கையில் எலும்பு முறிவு எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. அவங்க வக்கீல் தான் வந்து இந்த தகவலை, கோபாலகிருஷ்ணன் தான் வந்து இதை ஒரு மனுவாகவே வந்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து சரவண பாபு, அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னிலையில் இந்த வழக்கு வந்து அவர் தான் விசாரணை பண்றாரு கோயம்புத்தூர்ல. அதனால அவர்கிட்ட இந்த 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 மாதிரி எங்க சவுக்கு சங்கருக்கு வந்து கையெல்லாம் உடைச்சிருக்காங்க, இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்ன உடனே அந்த சரவண பாபு நீதி, அதாவது மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு உத்தரவு போட்டு இதை வந்து ஒரு 3 பேர் கொண்ட ஒரு வக்கீல்கள் வந்து இதை விசாரணை நடத்தணும்னு சொல்லி ஒரு இதை கொடுத்தாரு. அதாவது கோவை மாவட்ட சட்ட பணிகள் ஆணையத்திற்கு மேஜிஸ்ட்ரேட்டு சரவண பாபு வந்து உத்தரவு போட்டாரு. அதன் அடிப்படையில் ஒரு 3 வழக்கறிஞர்கள் கொண்ட ஒரு குழு அமைச்சு ஒரு அறிக்கையை வந்து தயார் பண்ணி அந்த ஒரு விசாரிச்சு அந்த அறிக்கையை வந்து அவங்க வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து இவர் ஜாமீன் கேட்ட ஒரு மனு வந்து விசாரணைக்கு 10ஆம் தேதி வருது. அந்த இது வருது. அப்போ இந்த சூழ்நிலையில வந்து சிறைத்துறையினுடைய கூடுதல் டிஜிபி மகேஸ்வர் தயாள் இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சவுக்கு சங்கருக்கு அங்கே எந்த தாக்குதலும் நடத்தலை வைக்கலைங்கிற மாதிரி இவர் வந்து ஒரு தகவலை வந்து வெளியே சொல்லியிருக்காரு, ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து இதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் வைக்கணும், ஒரு தனிநபர் ஒரு நீதிபதியை வச்சு ஒரு விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போக சவுக்கு சங்கருடைய அம்மா வந்து சென்னை ஹைகோர்ட்ல வந்து ஒரு ஆள்கொணர்வு மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுவும் விசாரணைக்கு உடனே விரைவில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் நீங்க சொன்ன மாதிரி அவர் எப்படியாவது குண்டாசில தூக்கி போட்டணுங்கிற மாதிரி ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து குண்டர் சட்டத்துல உள்ள போடணும், குண்டர் சட்டத்துல போட்டா என்ன, எதில் போட்டா என்ன, ஜெயிலுக்கு போயிட்டாரு. அவர் ஒரு வாரம் இல்லை 10 நாள் இல்லைன்னா கூட ஒரு 2 வாரம் கழிச்சு அவர் வெளியே வர போறாரு. குண்டாசில போட்டால் மட்டும் அவரே அங்கேயே இருக்க போறாரு. அவருக்கு மேலே இன்னும் அங்கங்கேயே கேஸை போட்டு அடிக்கிட்டு போவாங்க. ஏதாவது ஒன்று அவரை ரொம்ப நாள் உள்ளே இருக்குன்னு நினைப்பாங்க. இதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு இடையூறை கொடுக்கணும், ஒரு இடைஞ்சலை கொடுக்கணும், ஒரு பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக வேண்டி பண்றாங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் என்னைக்கோ ஒரு நாள் வெளியே தானே விடுவீங்க. மிஞ்சி போனால் ஒரு 2 மாதம் 3 மாதம் 1 மாதம் அவ்வளோதான். அது பிறகு வெளியே வருவார். ஏற்கனவே உள்ளே இருந்து அப்படி தான் வந்தார். வந்த பிறகு என்ன பண்ணுவார்? இதை மாதிரி இன்னும் தோண்டி தோண்டி துருவி துருவி இன்னும் கிடைச்ச தகவல்களெல்லாம் வச்சு நிறைய விஷயங்களை இன்னும் வெளியே பேச தான் போகிறார். அதனால் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு யோக்கியன் கிடையாது, அது வேற இருக்குது. அவர் யாருக்காக வேண்டி வேலை செய்கிறாரு? அதே திமுக அரசாங்கமே, அந்த திராவிடியா மாடல் அரசாங்கமே அவருக்கு மேலே பழி தீக்குதுங்கிறது தான் இதில் உண்மை. அதனால அந்த சவுக்கு மீடியா இதுக்கும் இடைஞ்சல் கொடுத்து நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு அதை அவங்க தான் செய்வாங்க. இவங்க ஒன்றும் நேர்மையான ஆட்சி நடத்துகிறவங்க கிடையாதுல்ல. இந்த கோபாலபுரம் குடும்பம் இந்த இது அப்படி தான் பண்ணோம். ஓங்கோல் வம்சாவளி அந்த மாதிரி ஆட்சியை தான் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. எதிர்த்தது எம்ஜிஆருக்கே இடைஞ்சல் கொடுத்தவங்க, ஜெயலலிதாவுக்கே உயிருக்கு நெருக்கடியை கொடுத்து பார்த்தாங்க. இது மாதிரியெல்லாம் பண்ணினவங்க வந்து சவுக்கு சங்கரில் கொடுக்கையில ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இது கூட குணாதிசயம் இவங்களுடைய இது. ஆனால் ஒரே ஒரு சின்ன மாற்றம் மட்டும் இருக்குது தமிழகத்தில். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக வந்த பிறகு அவருக்கு மேலே திமுக அரசாங்கத்துக்கு முதலமைச்சராக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் காருவா இருந்தாலும் சரிதான், ஒரு பயம் இருக்குது. கனிமொழியாக இருந்தாலும் சரிதான், அது தருமபுத்தினா இருந்தாலும் சரிதான், ஒரு பயம் இருக்குது. அண்ணாமலை இங்கே வந்த பிறகு ஒரு பயம் இருக்குது. ஏதாவது ஒன்றை பண்ணுனா அந்த இவர் வந்து அது பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு பயம் மட்டும் அவங்களுக்கு இருக்கு. சவுக்கு சங்கர் விஷயத்துல அடுத்த நகர்வு என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். வணக்கம்.